ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இலங்கையின் தமிழர்கள் வாழும் கிழக்கு மாகாணத்துல இருக்கக்கூடிய ஒலுவில் துறைமுக சீரமைப்பு பணிகளை இந்தியாவிடம் தரக்கூடாது. ஏனென்றால் பிரதமர் மோடி முஸ்லிம்களை அவமரியாதை செய்யக்கூடியவர் அப்படின்றதுனால முஸ்லிம்கள் வாழும் கிழக்கு மாகாணத்தின் ஒலுவில் துறைமுகத்தை இந்தியாவுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொழும்பு மாநகர சபை முன்னாள் உறுப்பினர், இலங்கை ஜனாதிபதி செயலணியின் முன்னாள் உறுப்பினர் ஐ ஏ கலீலூர் ரஹ்மான் கடும் எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காரு. இது தொடர்பான தகவல்களை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். கிழக்கு மாகாணம் அம்பாறை மாவட்டத்துல இருக்கக்கூடியதுதான் ஒலுவில் துறைமுகம். இந்த துறைமுகத்தை அண்டிய பிரதேசங்கள், அதாவது பக்கத்துல இருக்கிற பிரதேசங்கள் கடல் அரிப்பினால பாதிக்கப்பட்டு துறைமுகமும் ஒழுங்காக இயங்க முடியாத சூழ்நிலை உருவாகி இருக்குது. இதனை சீரமைப்பதுல இலங்கை அரசாங்கமும் கிழக்கு மாகாண ஆளுநரும் அலட்சிய போக்கினை கடைபிடித்துட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு கலீலூர் ரஹ்மான் சொல்லியிருக்காரு. இந்த நிலையில தான் இதனை காரணமாக வைத்து அந்த துறைமுகத்தை சீரமைக்கும் நோக்கத்துல இந்திய தூதர் கிழக்குக்கு விஜயம் செய்து அந்த துறைமுகம் தொடர்புல ஆய்வு நடவடிக்கை ஒன்றை மேற்கொள்ள போவதாக அண்மையில செய்தி அறிவிக்கப்பட்டிருந்தது. எதிர்காலத்துல இந்த துறைமுகத்தை அண்டை நாடான இந்தியாவுக்கு கொடுப்பதற்காக ஒலுவில் கடலை அழிக்க பொறுப்பான அதிகாரிகள் குழு யாராவது சதி செய்யறாங்களா அப்படின்றத அரசாங்கம் பரிசீலிக்கணும் அப்படின்னும், இந்த துறைமுகத்தை இலங்கை துறைமுக அதிகார சபையின் கீழ் எடுத்து அபிவிருத்தி செய்து பின் அதனை முதலீட்டு திட்டங்களுக்காக திறந்து வைக்கணும் அப்படின்னும், வடகிழக்கில் அண்டை நாடான இந்தியாவுக்கு நிறைவான சலுகைகள் வழங்கப்பட்டு தான் இருக்குது. அது மட்டும் இல்ல, நாட்டின் வடக்கு மற்றும் மலையக பிரதேசங்களிலும் இந்தியாவுக்கு வழங்கப்படும் பெரும் மரியாதை போதுமானது அப்படின்னும், மேலும் இந்தியாவை நீங்க கௌரவிக்க வேண்டும் என்றால் புவியியல் ரீதியாக இலங்கையின் கிழக்குல கொடுக்காம தெற்கு சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்கள்ல கொடுப்பது நல்லது என்பது எங்களின் கருத்து அப்படின்றத முன்வைக்கிறாங்க. எதனால இந்தியாவுக்கு இந்த சீரமைப்பு பணிகளை கொடுக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, இலங்கை மண்ணுக்குள்ள இந்திய அமைதி படை நுழைந்து செய்த அநியாயங்களால் இந்தியாவை கண்டு நாங்க பயப்படுறோம். இலங்கை உள்நாட்டு போரின் போது இந்தியா கடைபிடித்த ராஜதந்திர விடயங்கள், ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக முன்னாள் ஸ்ரீலங்கா அதிபரின் அறிக்கையின் அடிப்படையில பயன்படுத்தப்பட்ட கருத்துக்கள் இந்தியா தொடர்புல எங்களுக்கு மேலும் அச்சத்தை கொடுத்திருக்குது. நாங்க இந்தியாவை வெறுக்கிறவங்க கிடையாது. கடந்த காலங்களில் இந்தியாவை மிகவும் நேசித்தோம். என்றாலும் தற்போதைய இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அவரது குழுவினர் தற்போதைய தேர்தல் களத்துல முஸ்லிம் சமூகத்தை அவமானப்படுத்தும் வகையில பேசியிருக்காங்க. முஸ்லிம் சமூகம் வாழும் கிழக்கு மாகாணத்துல இந்திய பிரவேசத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்ற கருத்தை முன்வைக்கிறாங்க. அதனால முஸ்லிம் சமூகத்தை அவமரியாதை செய்யும் ஒரு நாட்டின் அரச தலைவருக்கு எதிராக அறிக்கை விடாம பயந்து அவர்களுக்கு அடிபணிந்து இருக்கும் அரசியல்வாதிகள் அந்த நாட்டின் தூதுவரை கிழக்கு மாகாணத்திற்கு அழைக்க வேண்டாம் என கிழக்கு மாகாணத்தில் அரசியல் செய்யும் அரசியல் கட்சிகளுக்கும் அதன் தலைவர்களுக்கும் கூறிக்கொள்ள விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கிழக்கின் உரிமைகள், சொத்துக்கள், இருப்புக்கள் பாதுகாப்பு தொடர்புல இருக்கக்கூடிய கிழக்கு மாகாணத்தின் மத, அரசியல் மற்றும் சிவில் அமைப்புகளின் தலைவர்கள் விழிப்புடன் இருங்க அப்படின்னும் இந்த மாதிரியான காட்டி கொடுப்புகளுக்கு எதிராக எழுந்து நின்று குரல் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இலங்கை ஜனாதிபதி செயலணியின் முன்னாள் உறுப்பினர் ஐ ஏ கலீலூர் ரஹ்மான் கடும் எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் இருந்தா பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.